ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோச்சார நகர்வை வைத்துன்னு. இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு, அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார். அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா? இந்த 3 டிகிரி முன்ன பின்ன போகும்போதெல்லாம் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே, 12 ராசிக்காரர்களும். அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள், விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது, ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த 2 ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி, நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும். டிப்ரெஷன் வந்து எதுக்கு தான் வருதே தெரியாது. எல்லாருக்கும் பைசாவுக்கு குறவு இருக்காது, சொத்து பத்துக்கு குறவு இருக்காது. இருந்தாலும் போய் கேளுங்களேன், என்னவோ நாங்கள் என்னத்தை வாழ்ந்தா என்னத்தை பண்ண, இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து அங்கே வந்து தொக்கி நிற்கிறோம். அதனால் நம்ம இப்போ நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள், ஆன்மீக குருமார்கள், அதே போல் நம்மளுடைய சித்தர்கள், ஜீவசமாதி வழிபாடு, நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டுமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகமில்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரலாக எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா? நம்மளாம் மகான்களானாதான் அந்த பக்குவம் வரும். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது. இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா 5 என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லாமான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம், எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம், நல்லதை எடுத்துக்க போகிறோமா, நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா. அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மையாக பயணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத களமிறங்கிடலாம். 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம். இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை. நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலனாலும் ஒரு 2 நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும். அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க, அம்மா அம்மா இங்க வாம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேட்குது. தாயே, ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா. அப்போ இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார். அப்ப திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி, இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா, 3ல இருந்து 4:30 உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்பொழுது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்டை போட்டுருவா. இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிறேன், இது பொதுவான வழிபாடு. இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி கடந்து வரலான்னும் போது கொஞ்சம் கவனத்தை மேற்கொண்டதுன்னா கடகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கால சக்கரத்தின் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டுக்கு சொந்தக்காரர்கள், அழகான நட்சத்திரங்கள் இங்கே இருக்குது. புனர்பூசம் 4, பூசம் 4, ஆயில்யம் வந்து 4 பாதங்கள் இருக்கக்கூடிய இடம். இது ரொம்ப வந்து இப்போ நம்ம எங்களுக்கு வந்து ஒரு அஷ்டம சனி போய் இப்போ வந்து அஷ்டம ராகு வந்து உட்காந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கக்கூடிய கேது, அடுத்தது வந்து உங்களுக்கு சூரியனும் வந்து அமர்ந்துருவார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத ஆரம்பத்தில் ஏதோ கொஞ்சம் சுமூகமாக அப்படியே வந்து ஒரு கேஷுவலாக பயணிச்சா கூட மாத பிற்பகுதியில் ரொம்ப அலர்ட் ஆயினும் ஏற்கனவே குரு சுக்கிரன் அங்கே வந்து அமர்ந்திருக்கிறாங்க. சுப விரயங்கள் இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்பட்டுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 7 8க்குரிய சனி நம்மளுக்கு 9ல் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு நிறைய ஒரு செய்யாத ஒரு பண்ணாத தேவையில்லாத ஒரு வலி வேதனை அசிங்கம் அவமானம் இதையெல்லாம் அவர் வந்து துடைத்து தருவதற்கு இருந்தாலுமே நம்ம வாங்கிட்டோம்ல செம்ம அடி, அது அதாவது 8ஆம் இடம் தான் மிகப்பெரிய ஒரு வலி வேதனையை கொடுத்தாலும் அதுதான் நிவர்த்தி பண்ணி ஒரு அளவற்ற செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது. நம்ம உழைப்பு இல்லாமல் பிறர் பணத்தில் வாழ்கிறோன்னா அது 8ஆம் இடம் தான். உனக்கு ஆயுள் இவ்வளவா, உனக்கு வந்து எவ்வளோ நாள் வாழ போகிற, உனக்கு என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திப்ப, என்ன மாதிரியான கர்மாவை செஞ்சுட்டு வந்திருக்கிற, உனக்கு எவ்வளோ இருக்குது வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம், உனக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள்லாம் எப்படி இருக்கும், நீ எவ்வளோ நாள் நல்லதை அனுபவிப்ப, எவ்வளோ நாள் கெட்டதை அனுபவிப்ப, எப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்ப அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த 8ஆம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உனக்கு வந்து உயில் சொத்து இந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதா, அதே போல் நீ என்ன மாதிரியான கண்டங்களை தாங்கி வருவ, எவ்வளோ நாள் வந்து உன்னுடைய கேட்பாங்களா ஒரு சிலலாம், ஏங்க எங்களுக்கு ஆயுள் காலம் எவ்வளோங்க, இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு ஏதாவது பாதிக்குமா, இல்லை நீண்ட நாள் நான் படுத்த படுக்கையாக இருப்பேனா, போன ஜென்மாவில் நான் என்னென்ன பாவம் செஞ்சு என்னென்ன மாதிரி கர்மாவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எப்படிப்பட்ட கர்மா அப்படின்னா சொல்லக்கூடியது இந்த 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடம் நினச்சா அதை மாதிரி கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் ராகுவும் இருக்குது, அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறு, பணம் கொடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தையில், கமிட்மெண்ட்டில் எல்லாருக்கும் நான் ஆச்சா பூச்சா நான் அதை செஞ்சு கொடுத்துறேன் இதை செஞ்சு கொடுத்துறேன்னு செஞ்சுட்டு சொல்லிடலாம். செய்யறதுக்கு முன்னாடி நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லக்கூடாது. இந்த காலகட்டம் 12ல் இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு குருவும் உங்களுக்கு சுக சௌகரியங்களை பெருக்கி கொடுத்துருவாங்க. ஒரு வீடு, வண்டி, வாகனம் யோகம் மாற்றுறது, இதே மாதிரி ஒரு கடன் பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதை கொஞ்சம் தீர்த்து கொடுத்துறது, தேவையில்லாத கடன்லாம் வாங்கி இந்த காலகட்டம் நீங்கள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. சகோதர சகோதரிகளுக்கிடையே ஒரு வாக்குவாதம், கருத்து மோதல்கள் இதெல்லாம் இருக்கும். வளர்த்தக்கடா மாறல பாஞ்சுது அப்படின்ட்டு இப்போ அவங்கக்கிட்டே இருந்த அந்த சிக்கல்கள்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் உங்களை நீங்கள் வெளிப்படுத்துகிறதுல உங்களை நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சு, சொல், செயல், சிந்தனை இதெல்லாம் வந்து கோபத்தை வந்து அதிகம் எடுத்துக்காமல் கொஞ்சம் நியூட்ரலாக அப்படியே பொறுமையாக கடந்து வர வேண்டியது. பெண்களுக்கு என்றைக்குமே இருக்கிறது தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குவதற்கு நல்ல தியானம், மெடிடேஷன், யோகா இதெல்லாம் செய்யும்பொழுது கடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்களே எதுவும் புதுசாக வேகமாக எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம். நிறைய கஷ்டமாக எங்களுக்கு பட்ட கஷ்டம் நாங்கள் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து 6, 8, 12க்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து நம்மளுக்கு கடத்தில் இருக்கும். அதனால் இல்லத்தரசிகள் கவலைப்படாதீங்க. பட்ஜெட்டில் வந்து நம்மளுக்கு துண்டு விழாத அளவுக்கு கொஞ்சம் கடந்து போயிடலாம். என்ன எதனா முயற்சிலாம் எடுக்கணும் அப்படின்றவங்க மாத முற்பகுதியில் செஞ்சுருங்க. மாத பிற்பகுதியில் கொஞ்சம் அலாட்டாக உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே நான் சொன்னேன் இல்லையா, வாய் வார்த்தையில் கவனம், கமிட்மெண்ட்ஸில், உங்களுடைய எமோஷன்ஸில், உங்களுடைய உணவு உட்கொள்றதுல, வெளியூர் பயணங்களில் நம்ம இந்த காலகட்டம் ஆன்மீக பயணங்களாக செஞ்சிடறோம். வரக்கூடியதெல்லாம் ஆடிப்பெருக்கு வருது, நல்லா வந்து ஒரு நல்ல காரியங்கள், தான தர்மங்கள் செய்யறது. அதே போல் விநாயகர் சதுர்த்தி இந்த மாதத்தில் தான் வருது. ஆடி கிருத்திகையிலேருந்து உங்களுக்கு எல்லாமே பெருமாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு 3, 12க்குரியவரே உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். எவ்வளோக்கு எவ்வளோ இறை வழிபாடு நம்ம வழிபட்டு அதெல்லாம் பேங்க்கில் டெபாசிட் போடுற மாதிரி குரு அதிசாரத்தில் அதுக்கப்புறம் உங்களுக்கு வரப்போகிறார், ராசியில் வந்து உச்சமடைய போகிறார். கடகத்துக்கெலாம் அடிச்சது ஜாக் பாட்டுலாம் அந்த மாதிரி ஒரு சிறப்பான நகர்வுகள்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் உயர் பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது. ஒரு அரசு துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், ரொம்ப கவனமாக இருக்கணும். கண் எரிச்சல், அதே போல் இந்த உஷ்ணத்தால் வந்து ஒரு கொப்பளங்கள்லாம் வருவது, டென்ஷன், எமோஷன் இதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். இந்த எமோஷனு டென்ஷன்லாம் இருந்தால் ஹார்மோனல் இன்பேலன்ஸ் வந்துடும். ஆனால் பெண்களுக்கு மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனைகள், நீர்க்கட்டிகள் எல்லாத்துக்குமே இந்த எமோஷன் டென்ஷன் தான் வந்து ரொம்ப வந்து உங்களை வந்து பாடாப்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாத முற்பகுதிகள் நான் சொன்ன மாதிரியே கேஷுவலாக பயணிச்சுட்டு மாத பிற்பகுதியில் வந்து அலாட்டாக இருக்கக்கூடிய கடகம் ரொம்ப வந்து ஒரு முத்தாய்ப்பாய் இந்த மாதம் அப்படியே ஒரு இக்கட்டிலேருந்து அப்படியே கேஷுவலாக சரி வந்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு நல்லபடியாக வந்துடலாம். இல்லைன்னா தேவையில்லாத டென்ஷனும் எமோஷனில் வந்து உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸு கூடுதலாகி அது தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது சங்கடத்தை தான் கொடுக்கும். உங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு சிறப்பாக செயல்பட விடாமல் மூளையில் முடக்கிடும். ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் கேது வாய் வார்த்தையில் எல்லா இடத்துலையுமே தொழில் செய்கிற இடத்துல மேலதிகாரிகளை உடன் பணிபுரி நம்ம தேவையில்லாமல் நம்ம வாய் வார்த்தைகள்லாம் நோண்டுவாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் சூரிய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் அதே போல் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் வந்து நீங்கள் இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது. அதே போல் தந்தை வழி உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப வாய் வார்த்தைகள்லாம் விடாமல் கொஞ்சம் கவனமாக இருப்பது. மூத்த குழந்தைக்கிட்ட வந்து ரொம்ப ஒரு கடுமையை காட்டாமல் அவங்கக்கிட்ட அப்படியே வருவது. தந்தைக்கிட்ட கூட எதுவும் ஒரு வாக்குவாதம்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக பயணித்து வந்துடணும். இந்த எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களை பயணிக்கும் போது ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது. அதே போல் சகோதர உறவுகளுக்கிடையே எதையும் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. உங்கள் கடமை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு வந்துடுங்க. தேவையில்லாத வாக்குவாதம் பங்காளிங்கக்கிட்ட போய் வச்சுக்கிறது, மனைவி கணவன் மனைவி உறவுல ரொம்ப விட்டு கொடுத்து போயிடணும். மனைவிலாம் வந்து இப்போ போய் இப்போ கணவர்கிட்ட வந்து நான் ஏன் கேட்குறதுல இருக்க பூசம் சில்லாவளி வேலைலாம் வச்சுக்கோ. இந்த பூச நட்சத்திரம்லாம் ரொம்ப கவனமாக இருந்துருங்க. ஏன் இந்த பூசத்தை வந்து நான் ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, அது சனியுடைய நட்சத்திரமே. அது வந்து அதுவும் கஷ்டத்தை அனுபவிக்கும், மற்றவங்களுக்கும் டார்ச்சர் கொடுக்கும். பெண்களாக இருந்தால் ரொம்ப ஒரு கஷ்டம், ஆணாக இருந்தால் அது டார்ச்சர் கொடுக்குறதுல வந்து கொஞ்சம் முதன்மையாக நிற்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த கும்பத்தை வந்து ஜோடி சேர்த்துடக்கூடாது. கும்பத்தை ஜோடி சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு அவ்வளோதான். 6, 8 இந்த தயவு செய்து அதே போல் அவசரப்பட்டு முடிவெடுத்துடும் ஆயில்யம் ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களில் அப்புறம் ரொம்ப கஷ்டப்படும். புனர்பூசம் எப்போ வந்து நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஃபேவராக நடந்துடணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு டெம்டேஷன் இருந்து கொண்டே இருக்கும். தொழிலை சார்ந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸையும் சந்திக்கக்கூடியவர்கள். உடல் ஆரோக்கியத்தில், ஏன்னா இது வந்து ராகுடைய தோஷம் பெற்றது பூசம், அதனால் இவங்க வம்சாவளியில் இந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. இதை ஒரு இதில் சொன்னதுக்கு தான் ஐயா என்னம்மா நீங்கள் எங்களுக்கு கேன்சர் வந்துருமா சொல்லிட்டீங்களான்னு ஒரு பதிவில் வந்து அந்த மாதிரி கடுமையாக வந்து விமர்சிக்கிறீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவேராக இருப்பீங்க. உங்களுக்கு கேன்சர் வந்துருமா நான் சொல்கிறோம், உங்கள் வம்சாவளியில் வந்துட போது ஜீனில் வந்துட்டு அடுத்தது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அனலைஸ் தான். நாங்களும் ஒன்றும் தெய்வங்கள் கிடையாது. உங்களுக்கு இந்த காலகட்டம் கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்குது, இப்படி நடந்துக்கோங்கன்னு சொல்கிறோம். இப்போ ஒரு கடகராசியில் எத்தனையோ கோடி பேர் இருக்க போகிறீங்க, எத்தனையோ வந்து உங்களுக்கு ஒரு கிரக இதெல்லாம் இருக்கும். அப்போ ஒரு எத்தனையோ லட்சம் பேர் இருக்கும்போது உங்களுடைய பிறப்பு ஜாதகங்கள் தான் இதை இன்னும் வந்து ஒரு உத்வேகமாக ஒரு கிளியாரிட்டி கொடுக்கும். இந்த பலன்கள்லாம் ஒரு 30% வர்றதே பெரிய விஷயம். அப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் பாருங்கள், கமெண்ட்ல நீங்கள் போடுவீங்களே, உங்கள் வம்சாவளியில் ராகுடைய தோஷம் பெற்றதுனால உங்கள் வம்சாவளியில், ஏன்னா சனி நட்சத்திரமே இருக்கிறதுனால அது புற்று வடிவம். இப்போ புற்று எந்த சம்மந்தப்பட்டது? இந்த கேன்சர் சம்மந்தப்பட்டது. அப்போ உங்கள் வம்சாவளியில் தாய் வழியிலையோ தந்தை வழியிலையோ அந்த பாதித்தவங்க இருப்பாங்க. உங்களுக்கே ஒரு கிரகணம்லாம் சரியில்லைன்னும் பொழுது கோச்சாரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள். அப்போ நீங்கள் நல்லா கேர் எடுத்துக்கணும். அதுக்கு என்ன ஒரு மருந்து? கருஞ்சீரகத்தை அப்பப்போ நம்ம வந்து ஒரு மாதத்தில் ஒரு தடவை வந்து கஷாயம் வைத்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வைத்து நல்லா ஒரு அரை ஸ்பூனை நல்லா கடாயில் வறுத்துட்டு அதை தச்சு குடிக்கும்பொழுது இது வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாயிடும். பூண்டை நல்லா உணவில் எடுத்துக்கொள்ளும் போது அப்புறம் இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? உங்களை எண்ணம், சிந்தனை, சொல் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது ரொம்ப டென்ஷன் ஆகிடும். தன்னலம் உள்ள ராசி இது. ஏன்னா தன் குடும்பம், தன்னுடைய குழந்தைகள், நான், அதுக்கப்புறம் அதை ஃபஸ்ட்டு பாதுகாத்துக்கும், அதுக்கப்புறம் புள்ள, அதுக்கப்புறம் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் கணவன் அப்படின்னு போகக்கூடிய தன்னலம் நிறைந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். தாய்மை குணம் நிறைந்ததுன்னு சொல்கிறோம். ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லா ராசிலையுமே கலந்து தான் இருக்கும். எமோஷ்னல் இன்பேலன்ஸ் ரொம்ப நிறைய இருக்கக்கூடியது, ஆக்சுலேஷன் மைண்ட் இருக்கக்கூடியது. இவங்க பண்ணுற ரியாக்ஷனுக்கு எதிராள் வந்து 12 1 கொடுத்தாங்கன்னா எதிராளி 10 விதமான ரிசல்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியது. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு தவறாவோ இதுவோ வந்து நீங்கள் ஒரு பதிவு பண்ணுறீங்கன்னா எங்கள் கர்மாவை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. யாரை பற்றி நம்ம தவறாக பேசுகிறோமோ அவங்க கர்மாவை நம்ம வாங்கிக்குவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அதே மாதிரி இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த ஜாதகம் பார்க்குற தொழிலே ஒரு கர்மா தொழில் அப்படின்னு இருக்கும்போது எப்படி அப்படி பண்ணணும் அப்படின்ற யோசனை பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா எங்களுடைய புதன் தோஷத்தை நீங்கள் வாங்கிக்கிறீங்க, நாங்கள் நல்லா ஆகிடுவோம். அப்புறம் அந்த கர்மாவை சுமந்து ஏற்கனவே என்ன கர்மா சுமந்து வந்தோமோ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதனால் ஒவ்வொரு உங்களுக்கு பிடிக்கலையா அந்த பதிவை பார்க்காம கடந்து போயிடணும். இப்போ உங்களுக்கு செட் ஆகுதா எது சரின்ட்டு பதிவு பண்ணணும். தேவையில்லாத நம்ம அவதூறுகளை தவிர்க்கணும். அதே போல் ஒரு இதில் நம்மளுக்கு ஏன்னா 3, 12 கூடியவரே உங்களுக்கு புதன், உங்களுடைய முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, வீரம், உங்களுடைய அயனசயன போகம் சிறப்பாக இருக்கணும்னாலே நல்லதை பேசி நல்லதை சிந்தித்து நல்லதை நடக்கும்போது தான் கடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். காசிப் என்றைக்குமே பேசவே கூடாது அடுத்தவங்களை பற்றி. அதில் வந்து கடகம் ரொம்ப அவேராக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் கேது, அதுக்கு தான் இவ்வளோ உங்களுக்கு டெவலப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். அப்போ நல்லதை மட்டுமே பேசி பிடிக்கலையா அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கேஷுவலாக உங்களுக்கு என்ன நடந்தாலும் கம்முன்னு வந்துடுங்க. சும்மா போய் போட்டு நான் முயற்சி பண்ண போகிறேன் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் கொடுக்க வேண்டாம். இருப்பதை வைத்து அது வயதானவர்களாக இருந்தால் day to day life, routine life நல்லா போனால் விட்டுருங்க. மாணவர்கள் படிப்பில் இதுக்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து முயற்சி எடுத்துருங்க. மாத பிற்பகுதியில் கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய செயல்பாட்டிலையும் மட்டும் கொஞ்சம் நிறுத்தி நிதானம் பொறுமையும் காத்தால் போதும். பெண்களுக்கு எப்பவும் போல் அந்த மன ஸ்ட்ரெஸ் இருக்க போகுது. குடும்பத்தில் எல்லாரையும் அரவணைத்து போவது உங்களுடைய பகுதி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. உங்கள் வார்த்தையில் வந்து கனிவு இருக்கட்டும். தேன் தடவிய வார்த்தைகளை பேசுனீங்கன்னா அன்பு ஒன்றே நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது ஒரு சிறப்பான ஆயுதம் எல்லாரையும் வந்து கவர்வதற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்பு ஒன்று தான் வந்து எப்பேற்பட்ட சூழலையும் அதை வந்து ஒரு சாதகமான சூழலாக எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப கோபமாக ஒருத்தவங்க வராங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் சிரிச்சிருங்க பார்க்கலாம் அந்த கோபம் எங்கே போகுதுன்னு. அப்படி இல்லை நீங்கள் ஒரு சாரி கேட்டுருங்க, அவங்க மேலே தப்பே இல்லைன்னா கூட அவங்களே எதிர்பார்ப்பாங்க, என்னடா நம்ம தான் கோபம் பேசணும், அவங்க நம்மக்கிட்ட சாரி கேட்டாங்களேன்னு. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா கடகம் இந்த காலகட்டம் ரொம்ப பக்குவமாக கவனமாக கடந்து வர வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குவது, ஆலயத்தில் வந்து பச்சரிசி அன்னதானத்திற்கு இந்த வெண்பொங்கல் செய்வதற்கு மிளகு, சீரகம், உப்பு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மிராக்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.